Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி போட்டு படித்தா வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு தகவலை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்னா, நான் படிக்கும்போது ட்ரை பண்ணது, சரியா? நான் வந்து குரூப் 4 எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி தான் வந்து கிளியர் பண்ணேன், சரிங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு அந்த ஒரு சஜஷனை மட்டும் நான் சொல்கிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து கால்ஃபர் வந்ததுக்கப்புறமே இந்த மாதிரி வந்து ஒரு சார்ட் வந்து போட்டு வச்சு தான் வந்து நான் ஃபாலோ பண்ணேன், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைசி ஒரு பக்கத்தை காணோம், சரிங்களா? இது வந்து கடைசி 5 வாரங்கள் நான் பண்ண ப்ரிப்ரேஷன் மட்டும்தான் இருக்கும், சரியா? அதுக்கு முன்னாடி பண்ணதை தேடி பார்த்தேன், கிடைக்கல, சரிங்களா? ஸோ நான் என்ன பண்ணன்றதை வந்து நான் தெளிவாக சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் வந்து ஒரு ஷெடியூல் போடுவோம், டெய்லி ஒரு ஷெடியூல் போடுவோம், அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஒரு ஷெடியூல் போடுவோம், ஓகேங்களா? ஆனால் அதுக்கு முன்னாடி போட்ட ஷெடியூலை வந்து நம்ம பேஸ் பண்ணி அடுத்த வாரம் ஷெடியூல் போட மாட்டோம், சரிங்களா? மேக்ஸிமம், ஓகேவா? அப்படியே நம்ம போட்டாலும் அதுக்கு முந்தின வார ஷெடியூலை பேஸ் பண்ணி போட மாட்டோம். அப்படி போட்டாலும் அதுக்கு முந்தின வாரத்தை நம்ம பேஸ் பண்ணி போட மாட்டோம், ஓகேங்களா? ஆனால் நம்ம கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக குறைந்தபட்சம் ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்னென்னலாம் படிச்சிருக்குன்றதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சப்போஸ் மைண்டில் இல்லைனாலும் ஏதாவது ஒரு புக்கில் டக்கு நம்ம இப்போ ஒரு 4 மந்த்ஸ்க்கு முன்னாடி போன மாதம் நம்ம இதை முடிச்சோமா இல்லையா, போன மாதம் நம்ம இதை படிச்சோமா இல்லையா அப்படின்றது நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு தெளிவு இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே மிஸ் பண்ணாமல் படிப்போம், ஓகேவா? இந்த ஷெடியூலுடைய நோக்கமே என்ன அப்படின்னா, எந்த ஒரு சப்ஜெக்ட்டும் நம்ம மிஸ் பண்ணாமல் படிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி வந்து எத்தனை வாட்டி நம்ம ரிவிஷன் பண்ணியிருக்கோன்றதை தெரிஞ்சதுக்காகவும், அதே மாதிரி எந்த சப்ஜெக்டில் வந்து நம்ம பெஸ்ட்டாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்காகவும், அதே மாதிரி எந்த சப்ஜெக்ட் நம்ம வந்து கவனமாக படிக்கணும், எந்த சப்ஜெக்ட் வந்து நம்ம லாங் கேப் விட்ருக்கோம் அப்படி எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சதுக்காக தான் இந்த ஒரு ஸ்டடி பிளான். இதை நான் வந்து எனக்காக நான் போட்டது. இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 98% எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, ஓகேவா? அதாவது நான் ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா போடுறத விட எல்லாத்தையும் படிக்கணும்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஒவ்வொரு வாரம் நம்ம ஒன்று படிச்சாகணும், ஓகேவா? ஆனால் முந்தின வாரம் படிச்சதே திரும்ப படித்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பயம் வரத்தான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம படிச்சதே படிக்கக்கூடாது, ஓகேவா? படிச்சதை ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் வந்து நம்ம ரிவிஷன் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி தான் நான் இந்த ஒரு ஷெட்யூலை போட்டேன், ஓகேவா? நல்லா கவனிச்சிங்க. நான் இந்த பிளான் போடும்போது இது வந்து நான் கிளியர் பண்ண எக்ஸாமுக்கு போட்ட ஸ்டடி பிளான், ஓகேவா? இதெல்லாம் போடும்போது நான் கண்டிப்பாக கால்ஃபர் வரத்துக்கு முன்னாடி ஒரு 80% சிலபஸ் வந்து முடிச்சிட்டேன், ஓகே? ஒரு 75% வச்சுக்கலாமே. கால்ஃபர் வரத்துக்கு முன்னாடி 75% சிலபஸ் வந்து நான் முடிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் எப்படி போட்டேன் அப்படின்னா, கால்ஃபர் வந்த உடனே இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ளோசார்ட் போட்டேன். அதாவது இது வரைக்கும் நான் எங்கள் அகாடமியில் நடத்துனது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன், ஓகேவா? அகாடமி நடத்துனது ப்ளஸ் சிலபஸ். எப்பயுமே நான் வந்து என் கையில் வச்சிருக்கிறது புக்ஸ் எல்லாம் நான் வந்து அதிகமாக நம்ப மாட்டேன், ஓகே? ஒன்று வந்து சிலபஸ், இன்னொன்று அகாடமி கொடுத்த நோட்ஸ். இது ரெண்டுத்தை மட்டும் தான் நான் வந்து நம்புவேன், அது ரெண்டுத்தை மட்டும் தான் நான் படிப்பேன், சரிங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அகாடமி கொடுத்த டாப்பிக்கு ப்ளஸ் சிலபஸ் டாபிக் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி இது வரைக்கும் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்க, சிலபஸில் நிறைய இருக்கும், நமக்கு என்னென்ன டாபிக்லாம் கொடுத்துருக்காங்கன்றத வந்து எழுதணும், ஓகே? வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தமிழ் தான் எனக்கு வந்து ரொம்ப மார்க் வந்து கம்மியாக இருக்காமல் இருக்கும். ஏன்னா மற்ற சப்ஜெக்ட்லாம் கூட நான் நிறைய மார்க் வந்து எடுத்துருவேன், சரிங்களா? அதாவது செகண்ட் அட்டம்ப்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் 62, ஜிகேல 64, சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்த சரி ஃபஸ்ட் அட்டம்ப்டில். ஸோ அப்போ தமிழில் இந்த ஜிகேல வந்து மார்க் அதிகமாக வரும். ஸோ அப்போ என்ன பண்ணேன்னா தமிழ் தான் நமக்கு அடிபடுது, அப்போ தமிழுக்கு நம்ம அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது தமிழில் வந்து இலக்கணம் ஒரு சில டாப்பிக்கெல்லாம் வந்து எனக்கு எதெல்லாம் வந்து ஆகுதோ அதெல்லாம் ஒரு மெயின் டாப்பிக்காக வச்சுக்கிட்டேன். அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வாரம் வாரம் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆங்கிள், சரியா? ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வாரம் இது நான் எப்படி போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொருள் இலக்கணம் நானே போட்டது தான். சொற்பொருள் அறிதல் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வாரம் இது first week, second week, third week, fourth week, fifth week, மொத்தம் 5 வாரத்துக்கு உண்டான தான் டைம், அவ்வளோதான் வந்து இதில் போட முடியும், அதில் போட்டிருப்பேன், சரியா? இதுக்கு முன்னாடி வந்து வேறு ஒரு ஷீட்டில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்தந்த வாரம் என்னென்ன டாபிக், அது அடைமொழியால் அரைப்படும் சான்றோர்கள், நூல்கள், நூல்கள் நூலாசிரியர், இலக்கணம், ஓரெழுத்து ஒரு மொழி, ஒலி வேறுபாடு அறிதல், வேர்ச்சொல், வாக்கிய வகைகள். ஏன்னா இலக்கணம் தான் நமக்கு கொஞ்சம் வந்து அடிபடும். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா கீழ்கணக்கு மேற்கணக்கு நூல்கள், சிற்றிலக்கியம், 12 திருமுறைகள், சமயக்குறவர்கள் மற்றும் ஆழ்வார்கள், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டுகளும், கடித இலக்கியங்கள், இந்த எல்லா டாப்பிக்கும் அதில் கவர் ஆகிடும், ஓகேவா? ஸோ கொடுத்த டாபிக் எல்லாமே ஏன்னா இந்த நோட்டில் இருக்குது, ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ், ஓகேவா? ஸோ இதெல்லாம் இந்த நோட்டில் இருக்கக்கூடிய டாபிக்னால அப்படியே எடுத்து போட்டிருக்கேன், ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிகே. ஜிகே ரொம்ப முக்கியம் போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேற்கோளுக்கே தனியாக ஒரு கான்செப்ட் போட்டிருப்பேன். ஏன்னா மேற்கோள்லேயே தனியாக எழுதி வச்சிருப்பேன், அதை மட்டும் உட்காந்து படிப்பேன். உணவே மருந்து, அப்புறம் பொது தமிழ், இதெல்லாம் வந்து மீதி இதெல்லாம் வந்து எனக்கு வீக்காக இருக்கக்கூடிய டாப்பிக்கு, மீதி இருக்கக்கூடிய ஜென்ரல் டாபிக் எல்லாமே போட்டு வச்சுப்பேன், ஓகேவா? பொது அறிவுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கணிதம், மேக்ஸ் வந்து கண்டிப்பாக நான் பார்த்துருவேன். எறும்பு கூட வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுது. அடுத்து புவியியல் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து இந்தியன் ஜாகிரஃபி மட்டும் தான் சிலபஸ் இருக்குது. ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஜாகிரஃபி, அப்புறம் இந்திய புவியியல், தமிழ்நாடு புவியியல். ஜாகிரஃபி எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குன்றதுனால அதை வந்து நான் வார வாரம் கண்டிப்பாக வந்து படிச்சிருவேன், ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா வரலாறு, அப்புறம் இந்திய சுதந்திர போராட்டம் INM, இந்திய அரசியலமைப்பு இந்தியன் பாலிட்டி, இந்திய பொருளாதாரம். அறிவியலே நான் 4 பார்ட்டாக பிரிச்சுப்பேன். ஏன்னா அறிவியல் வந்து எல்லா வாரமும் எல்லாத்தையும் படிக்க முடியாததுனால இயற்பியல், வேதியியல், உயிரியல் வந்து பாட்னி, சுவாலஜி, அப்புறம் நடப்பு கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாமே சேர்த்து போட்டுருவேன். வார வாரம் என்ன படிச்சுன்றதை நான் போட்டுருவேன். இதில் வந்து படித்து அப்படியே டிக் போட்டுருவேன், படிக்கலாம் டிக் போட மாட்டேன், ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது இங்கே பாருங்கள், அந்த வாரம் ஃபஸ்ட் வாரம் வந்து இலக்கணம் படிக்கணும், ஒரு தூர்மை பார்க்கல, ஒளி வேறுபாடு பார்க்கல, வேர்ச்சொல் பார்க்கல, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய வகைகள் பார்க்கல, சரியா? ஸோ அப்போ என்னென்னா அந்தந்த வாரம் முடித்த உடனே இந்த நோட் அப்படியே இருக்கும். இதை வந்து அப்படியே மாற்றாம வச்சுருப்பேன். இதில் அப்படியே டிக் போட்டு வந்துடுவேன், சரியா? என்னென்னலாம் படிச்சிருக்கோம் படித்து டிக் போடுவேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே கிளாஸ் போகிறோம் அப்படின்னா ஃப்ரைடே நைட் எடுத்து வச்சு இந்த நோட்டில் ஃபுல்லாக வந்து என்னெல்லாம் நான் என்ன ஃபில் பண்ணலையோ அது எல்லாத்தையுமே என்ன பண்ணால் இன்ட்டு போட்டு விட்ருவேன், சரியா? இங்கே பாருங்க, இதெல்லாம் படிக்கல அப்படின்னா இன்ட்டு போட்டுருவேன். இது மாதிரி வந்து என்னென்னா இது எதுக்கு நம்ம இன்ட்டு போகிறோம் அப்படின்னும் போது அடுத்த வாட்டி நான் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக அந்த இன்ட்டு போட்ட சப்ஜெக்ட் தான் ஃபஸ்ட்டு படிப்பேன்.
அந்த இன்ட்டு போட்டு, அதாவது மற்ற சப்ஜெக்ட் இப்போ எக்ஸாம்பிள் வந்து சொற்பொருள் எழுதுற ஒரு வாட்டி பார்த்துட்டேன் அப்படின்னா செகண்ட் டைம் இதை படிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் இலக்கணம் படிக்க அதை நான் ஃபஸ்ட்டு போட்டிருப்பேன். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி தான் நான் போட்டு படிப்பேன். அப்போது என்னென்னா படிச்சதே அது பாருங்கள், இலக்கணம் வந்து படிச்சுட்டுனா அடுத்த வாரம் படிக்கல, அடுத்த வாரம் படிச்சு அதுக்கடுத்த வாரம் படிக்கல. ஸோ இந்த மாதிரி தான் வந்து 1 விட்டு 1 அப்படின்ற மாதிரி படிச்சிருப்பேன். ஸோ அப்போ என்னென்னா அப்போ நம்ம தொடர்ந்து ஒரு மாதம் வரைக்கும் என்னெல்லாம் படிச்சிருக்கோம் என்னெல்லாம் படிக்கல அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிய வரும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நம்ம போட்டு படிக்கும்போது என்ன ஆகுனா சும்மா வந்து பார்த்தீங்கன்னா படித்த டாப்பிக்கே வந்து நம்ம படிச்சும் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை நம்ம தொடர்ந்து படிக்கணும் அப்படின்றது முக்கியம். இங்கே பாருங்கள், ஒரு சில டாப்பிக்லாம் வந்து நான் கண்டினியூவாக படிச்சிருப்பேன். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, நிறைய கொஸ்டின் வரக்கூடிய டாப்பிக்கெல்லாம் அப்படி தான் படிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள் எக்ஸாம்பிள், இங்கே பாருங்கள், 18 கீழ்கணக்கு மேல்கணக்கு ஒரு வாட்டி கூட விட்டுருக்க மாட்டேன். தெரியுதுங்களா? 18 கீழ்கணக்கு மேற்கணக்கு, சிற்றிலக்கிய வகைகள், சமயக்குறவர்கள், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியன்றதுனால இது வரைக்கும் தான் அந்த இன்டெலாக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கிருந்து ஆரம்பித்து ஒன்றுத்துல கூட இன்ட்டே போட்டுருவோம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அப்போ வாரம் வாரம் கண்டிப்பாக நான் படிச்சிருவேன். சரிங்களா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதெல்லாம் எல்லாமே வந்து கண்டிப்பாக பொது தமிழ் ஏன்னா ஒன்று புதுசாக வந்து பெரிய டாபிக் ஆனிச்சா விட்டுட்டு இருப்பேன். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி மற்றபடி எல்லாமே முடிச்சுட்டு இருப்பேன். அதே மாதிரி நீங்கள் கணிதம் எடுத்தீங்கன்னா மேக்ஸ் ஒரு நாளும் ஒரு வாரம் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா போடாமல் இருந்தே கிடையாது, கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுவேன். ஜாகிரஃபி வந்து ரொம்ப பிடிக்குன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அது எப்பேற்பட்ட எப்போல்லாம் போர் அடிக்குதோ அப்போல்லாம் வந்து ஐஎன்எம்மும் ஜாகிரஃபி தான் படிப்பேன். அது ரெண்டு தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தமிழ்நாடு ஜாகிரஃபி அப்போலாம் தமிழ்நாடு ஜாகிரஃபி வந்து ஒரு கொஸ்டின் தான் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் 2 வாரம் படிக்காம அப்புறம் கடைசியாக பார்த்துக்கலாம். ஏன்னா இந்தியன் ஜாகிரஃபி பார்த்து தான் நம்ம தமிழ் ஜாகிரஃபி பார்க்க போகிறோன்றதுனால. ஓகேவா? அடுத்து இந்திய சுதந்திர போராட்டம், இந்திய அரசியலமைப்பு, அப்புறம் இந்திய பொருளாதாரம், அறிவியல். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் படிக்கும்போது இந்திய பொருளாதாரமும் சயின்ஸும் படிக்க வேண்டாம், அது படிக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் தான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஓ அப்போ யாருமே படிக்கல, அப்போ நம்ம இதை படித்தாதான் நம்ம மற்றவங்களோட நிறைய மார்க் எடுக்க முடியுன்றதை பிளான் பண்ணி இங்கே பாருங்கள், இந்திய பொருளாதாரம் ஒரு வாரம் கூட விட்டுருக்க மாட்டேன். அதுமாதிரி இயற்பியல் பாருங்கள், எல்லாத்தையும் படிச்சு வந்திருப்பேன். காரணம் என்ன அப்படின்னா, அப்போது எல்லாரும் படிக்கக்கூடிய டாபிக் நம்ம படிச்சிடணும். ஒரு சில பேர் ஒரு சில டாபிக் ஒமிட் பண்ணாங்க பற்றி அதையும் நம்ம படித்தோம். அப்போ அதையும் நம்ம படித்தாதான் அவங்களோட ஒரு மார்க் எடுக்க முடியும். இதான் என்னுடைய பிளான். ஓகேங்களா? ஸோ அப்போ என்னென்னா எல்லாருக்கும் வீக்காக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட், எல்லாரும் ஒமிட் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் என்ன பண்ணுவேன்னா நான் உட்காந்து படிச்சிருவேன். சரியா? ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தா, ஏன்னா எங்கள் அகாடமியில் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க, இந்திய பொருளாதாரமும் சயின்ஸும் படிக்க வேண்டாம் படிக்க வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. ஆனால் அதை தான் நான் வேண்டிய உட்காந்து படித்தேன். நான் படிக்கும்போது இந்திய பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 கொஸ்டின் கேட்டாங்க, நான் 6 கொஸ்டின் ரைட் பண்ணேன். ஓகேவா? அதில் தான் நிறைய பேர் வந்து இது பண்ணாங்க. சரியா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th book back மட்டும் படித்தேன், அதில் மட்டும் 3 கொஸ்டின் போட்டேன். சரிங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது எல்லாரும் ஒமிட் பண்ணுறாங்க, எல்லாருக்கும் வரல அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் நம்ம கஷ்டப்பட்டு வர வைக்கணும். அதே மேக்ஸ் நிறைய பேருக்கு வராதா, அப்போ நான் மேக்ஸ் உட்காந்து உசுறு கொண்டு படிப்பேன். ஏ பாருங்க, ஒவ்வொரு ஹவர் மேக்ஸ் போட்டு வைப்பேன். அப்போ எதெல்லாம் வரலையோ அதே மாதிரி வந்து இலக்கணத்தை பண்ணுவாங்க. அது இலக்கணம் தனி ஃப்ளோ சார்ட்டே போட்டேன். நமக்கு இலக்கணம் வராது தான், ஆனால் வரலன்னு சொல்லிட்டு விட முடியாது. ஏன்னா எக்ஸாமில் முக்கியமானது நம்ம அதையும் போட்டாகணும், அதையுமே சேர்த்து போட்டு வச்சாச்சு. ஓகேங்களா? அப்புறம் வந்து current affairs. So current affairs பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வாரம் தான் படிச்சிருப்பேன்.
அது வரைக்கும் அதுக்கு நான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன். நான் நிறைய சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு சிலபஸ் அதுதான் கரண்ட் அஃபேர்ஸை கடைசியாக போட்டிருப்பேன். சரிங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் கடைசியாக போடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இது கடைசியாக தான் படிக்கணும். இதெல்லாம் என்றைக்கு நான் படித்து முடிக்கணும் அப்போ தான் வந்து கரண்ட் அஃபேர்ஸே போடும். சரிங்களா? ஸோ ஃபுல் ஓவர்வியூ தான். சரிங்களா? இது வந்து ஒரு வாரம் கூட மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன், ஒவ்வொரு வாரமும் அழகாக போட்டிருப்பேன். சரிங்களா? ஸோ இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சார் வந்து என்ன படிக்கிறேனே தெரியாமல் படிச்சுட்டு இருக்கேன் சார். ஓகேவா? என்ன படிச்சிருக்கணும்னு எனக்கு தெரியல, என்ன படிக்கணும்னு தெரியல, ஒரே குழப்பம். ஆனால் நான் படிக்கிறேன் சார், ஆனால் என்ன படிச்சிருக்கணும்னு தெரியல, என்ன படிக்கணும்னு தெரியல, அது ஒரு குழப்பமாகவே இருக்குது. என் கண்ணில் படத்தெலாம் படிக்கிறேன், ஆனால் என்ன படிச்சுன்றது ஒரு கிளாரிட்டி எனக்கு இல்லை அப்படிங்கும்போது அவங்க நீங்கள் அப்படி இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஒரு மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். சரியா? இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்போ படிக்கிறவங்க இந்த ஒரு மெத்தட் ஆஃப் இது வந்து ஜஸ்ட் ஒரு சஜஷன் தான். இதை விட நீங்கள் வந்து சார் நான் இதோட சூப்பரான PLAN போட்டிருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகேவா? ஸோ அந்த என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு தட்டு தடுமாறிட்டு இருப்பீங்களா ஒரு சிலர்லாம். ஸோ என்ன மாதிரி ஓகே, அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சஜஷனாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் ஒரு அட்வான்ஸாக போடுங்க. ஓகேவா? இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா சிலபஸ் ஃபுல்லாக எழுதிட்டு கூட இல்லையா, சிலபஸ் ஃபுல்லாக எழுதிட்டு கூட பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து என்னெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கின்றத ஒரு கிளான்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் படிச்சதெல்லாம் எப்படி ரிவிஷன் பண்ணணும், புதுசாக படிக்கிறது ஒரு ஃப்ளோ சார்ட்டு, படிச்சதை ரிவிஷன் பண்ணுறது ஒரு ஃப்ளோ சார்ட், அதாவது ரிவிஷன் சார்ட்னு ஒன்று போட்டுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நியூ சார்ட் புதுசாக படிக்கிறது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு 72 75 to ஒரு 80% முடிச்சதுனால ரிவிஷனுக்கு மொத்தமாக சேர்த்து போட்டுட்டேன். ஓகேவா? ஏன் 70 to 75% சொல்கிறேன் அப்படின்னா எல்லா டாப்பிக்கும் நான் படிச்சு தான் கொஞ்சம் விட்டுருப்பேன். இப்போ எக்ஸாம்பிள் இந்திய பொருளாதாரம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு 2 டாபிக் விட்டுருப்பேன். ஓகேவா? அதே மாதிரி வந்து அறிவியலா இதில் ஒரு 2 டாபிக், அந்த மாதிரி ஒரு சில சப்ஜெக்ட்டை தான் டாபிக் விட்டுமே தவிர எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே நான் ஒமிட் பண்ணிக்க மாட்டேன், எல்லா சப்ஜெக்ட்டுமே படிச்சிருப்பேன். ஓகேவா? நாங்கள் படிக்கும்போது யூனிட் 8 9லாம் கிடையாது, அதனால் அதை மட்டும் மென்ஷன் பண்ணிக்க மாட்டேன். மீதி எல்லா சப்ஜெக்ட்டுமே இதில் வந்து கவர் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இது வந்து என்னுடைய ஸ்ட்ராட்டஜி. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்களும் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா வந்து கிடைக்கலாம். சரிங்களா? Thank you.